ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுருக்கீங்க. இப்போ கடாயில் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதுமே கடுகு சேர்த்துக்குங்க. கடுகு சேர்த்துட்டு கடுகு பொரிஞ்சதும் வெங்காயம் சேர்த்துக்குங்க. 2 மிளகாய் நீளவாக்கில் கட் பண்ணி எடுத்துருக்கு, அதையும் போட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் இதை நல்லா வதக்கி விட்டுக்குங்க. இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 3 தக்காளி நான் கட் பண்ணி எடுத்துருக்கேன். இது கிட்டத்தட்ட 1/4 கிலோ இருக்குங்க, எடுத்துருக்கேன். உப்பு போட்டு நம்ம வதக்கி விட்டுக்குங்க. 1/4 கிலோ தக்காளி ஒரு 4 பேருக்கு நமக்கு ஒரு ஃபேமிலிக்கு குழம்பு சரியாக இருக்குங்க. இதை இப்போ நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இதை நம்ம ஒரு 2 நிமிஷம் மூடி போடும்போது தக்காளி வதங்கிடும். தக்காளி நல்லா வதங்கிருச்சுங்க ஓரளவுக்கு. நல்லா மசிச்சு விட்டுக்கலாம் கரண்டிட்டு லைட்டாக. இப்போ இதில் நம்ம காரத்துக்கு மிளகாத்தூள், காரம் நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் போட்டிருக்கேன். இப்போ நான் காரம் உங்களோட விருப்பத்தக்கன நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு காரம் கம்மியாக சாப்பிட்றவங்களும் இருப்பீங்க, அதிகமாக சாப்பிட்றவங்களும் இருப்பீங்களா, அதுக்கு தக்கன நீங்கள் காரம் சேர்த்துக்கோங்க. நான் 3/4 ஸ்பூன் நான் போட்டிருக்கேங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 2 ஸ்பூன் மல்லித்தூள். இதையும் இப்போ நம்ம ஒரு நிமிஷம் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். ஒரு நிமிஷம் சிம்மில் இருக்கட்டும். இப்போ இதில் நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் தேங்காய் எடுத்துருக்கேங்க. இப்போ அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இதில் 1/4 டீஸ்பூன் ஜீரகம். இப்போ தேங்காய் அரைச்சாச்சுங்க. இப்போ நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ தேங்காய் அரைச்சதையும் நம்ம சேர்த்துக்கிறோம். இதை ஒரு 2 நிமிஷம் நம்ம வதக்கி விட்டுக்கலாங்க. 2 நிமிஷம் நம்ம நல்லா பச்சை வாசனை போகிற வதக்கி எடுத்தாச்சு. இதில் நம்ம தேங்காய் மிக்சி கலந்த தண்ணியும் சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு இப்போ கலந்து விட்டுக்கலாம். இதில் இன்னமும் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. குழம்பு சுற்றி இருக்கிறதெல்லாம் நம்ம கரண்டிட்டு எடுத்து விட்டுக்குங்க. இப்போ தேங்காய் எல்லாம் நம்ம அரைச்ச ஊற்றுனனால கொஞ்சமாக உப்பு செக் பண்ணிவிட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சு நம்ம கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். குழம்பு நல்லா கொதிக்குதுங்க.
இப்போ ஒரு 2 நிமிஷம் நம்ம சிம்மில் போட்டு எடுத்துக்கிடுவோங்க. இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. குழம்பு இப்போ ரெடி ஆயிடுச்சு. நம்மளோட தக்காளி குழம்பு இந்த சாதத்துக்கு ஊற்றி சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அருமையாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்க பார்க்கணும் விருப்பப்பட்டால் ஷேர் பண்ணிவிடுங்க. மறக்காமல் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.